எல்லாருக்கும் இனிய இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு, ஏப்ரல் மாதம் முதல் தேதி. வின்வின் கம்பெனி வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த ஒன்றாந்தேதி ஆரம்பிக்கிறதே வந்து ரொம்ப ரேராக வந்து திங்கட்கிழமை வின்வின்ல வந்து ஆரம்பிப்போம். ஓகேங்களா? அதை விட ரொம்ப முக்கியமானது நாளைக்கு வந்து எங்கள் அம்மாவோட பிறந்த நாள். போன பிறந்த நாளுக்கு இருந்தாங்க, இந்த பிறந்த நாளுக்கு இல்லை. அதனால் ஸோ இந்த பிறந்த நாளுக்கு நம்ம ஒரு நல்ல நம்பரை வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்றது என்னோடய ஆசை. ஸோ தொடர்ச்சியாக இந்த பேட்டர்ன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு ரிசல்ட்டு போயிடுச்சு. ஸோ நான் இந்த இன்றைக்கி வீடியோவில் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, கொஞ்சம் ரிஸ்க் எடுப்போம். ஆனால் இது எல்லாமே வந்து கணிப்பு தான். ஓகேங்களா? நான் நீங்கள் சொன்னீங்க நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் இப்போ வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி கொஞ்சம் நான் ஓன் ரிஸ்க் எடுத்து தான் வந்து இப்போ நான் வந்து ஃபோர்த்து ஸ்டெப்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டெப்புக்கு போக போகிறேன். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளுமே வந்து நியர் the by அந்த ஃபோர் டியே வந்து பார்த்திங்கன்னா நியர் the by. இன்றைக்கி கூட ரொம்ப உன்னிப்பாக அந்த கமெண்ட் செக்ஷனில் சில பேர்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டீப்பில் வந்து பக்கத்துலேயே நான் அந்த நூல் வச்ச மாதிரி, அதாவது நான் மார்க் பண்ண டபுள் டூ ஒன் சிக்ஸுக்கு அப்படி எக்ஸாக்டாக பக்கத்தில் நேற்றும் அதே மாதிரி தான் போச்சு. ஸோ என்ன தான் நடக்குதுன்னே தெரில. ஃபோர் டிஜிட்டல் வந்து நூல் நூல் இழையில் வந்து மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் எடுத்து கொடுக்கக்கூடிய கணிப்பு, அதாவது நாளைக்கு டேட்டுக்கு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் கம்பெனிக்கான ஒரு கணிப்பு. ஸோ கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ இதை எல்லாமே வந்து கொஞ்சம் ஓன் ரிஸ்க்காக எடுத்து தான் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். ஸோ இதுக்கு மேலேயும் எப்படி வந்து ஒரு கமெண்ட்ஸை எடுத்து கொடுக்கறது, ஒரு கெஸ்ஸிங் எப்படி எடுத்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்டு கமெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எங்கேயுமே வந்து எவ்வளவோ பேர் நம்ம பேட்டர்னை காப்பி பண்ணி வீடியோ போட்டுட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? எக்கச்சக்கமான பேர். அது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ஒருத்தொருத்தவங்க வந்து நம்ம பேசுகிற மாதிரியே வந்து ஒரு சேனல் வந்து பேசிகிட்ருக்கு. ஸோ ஃபோன் ப்ராப்ளம் அந்த மாதிரி இந்த மாதிரி நான் எக்ஸாக்டாக நேற்று ஒரு நண்பர் வந்து எனக்கு அனுப்பிச்சார். நம்ம எப்படி இரும்பி பேசுவோமோ, நம் எப்படியே நம் நம்மளோட அசைவு அணு அசைவு கூட அப்படியே காப்பி பண்ணி ஒரு சேனல் வந்து வீடியோ போட்டுட்ருக்கு. ஸோ எதாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து காப்பி ஒரிஜினல் அப்படின்னு இருக்கும்ல. ஸோ நம்ம ஒரிஜினலாக இருக்கோம் அப்படின்ற ஒரு பெருமை எனக்கு இருக்குது கண்டிப்பாக. ஸோ எல்லாத்துக்குமே ஒரிஜினல். இப்போ ஒரு ஹெட்செட் வாங்கினாலும் மாஸ்டர் காப்பி காப்பி அப்படின்னு ரெண்டு வெரைட்டி போகும். ஆனால் ஒரிஜினல்ன்றது ஒரிஜினலாக தான் இருக்கும். ஒரிஜினலுக்கு நேமே வந்து ஒரிஜினல் தான். ஓகேங்களா? அவங்க யார் என்ன மாதிரி வீடியோ போட்டாலும் சரி, என்ன மாதிரி காப்பி பண்ணி போட்டாலும் சரி, என்னோடய மெயின் செட்டு மெத்தடை யூஸ் பண்ணி போட்டாலும் சரி, எது போட்டாலும் சரி, மாஸ்டர் கீன்றது நம்ம சேனல்கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த ஒரிஜினாலிட்டி இந்த ஃபோர் டியே வந்து எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னு இருக்கக்கூடியது ஒரு ப்ரூவ் பண்ணி காமிச்ச சேனல் நம்ம சேனல். ஸோ அவங்க எல்லாருமே வந்து எந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டாலும் நான் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு சேட்டை வந்து யாரும் முதல் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நாளைக்கு நம்ம போகக்கூடிய பயணம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான பயணம். ஸோ நாலு ஸ்டெப்புக்கு மேலே அஞ்சாவது ஸ்டெப்பு வருமா அப்படின்னு ரெண்டு மூணு ஸ்டெப்பு ஏற்றி இறக்கி நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நான் போடக்கூடிய கணிப்பு உங்கள் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் வந்து நம்ம ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ எல்லாத்தையுமே, அதாவது இன்றைக்கி கொஞ்சம் கூட நம்பர் வந்தாலும் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அப்படியே ட்ரை பண்ணாலும் அது உங்களோட ஓன் ரிஸ்க்காக தான் போய் அமையுமே தவிர நான் எடுத்து கொடுக்கறது எடுத்து கொடுக்க தான் செய்வேன். எடுத்து இந்த மாதிரி தான் எடுத்து கொடுக்க முடியுமே தவிர நான் வந்து டேரெக்டாக ஒரு வின்னிங் நம்பரை உங்களுக்கு எடுத்து கொடுத்துட முடியாது. ஏன்னா நான் ஒன்றும் கடவுள் கிடையாது. ஸோ என் கணிப்பில் எனக்கு கிடைச்ச நம்பரை, ஸோ இந்த நம்பர் நல்லா இருக்குது இன்றைக்கி நான் சொன்னேன், சொல்லனாலுமே பரவாயில்ல பிரதர், இந்த ரூட்டில் இருக்கிறது இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணுது, இதை வந்து நான் எடுத்து சொல்லிட்டு தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நூல் பிடிச்ச மாதிரி பக்கத்துலேயே ஒரு ஃபோர் டி போகுது, அப்புறம் அதுக்கு மேலே ஒரு டேரெக்ட் ஃபோர் டி இருக்குது. இப்போ நான் இங்கே மார்க் பண்ணது பக்கத்துலேயே நான் மார்க் பண்ணுறேன். இந்த பேட்டர்ன் அப்படியே கொஞ்சம் ஜூம் பண்ணி, அதாவது நான் வேறு சேட் எடுத்து காட்டுவேன், இருந்தாலும் உங்களுக்கு நான் எக்ஸாக்டாக நான் பக்கத்தில் காட்டுறேன். இங்கே வந்து ஒரு ஃபோர் டி போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி லாஸ்ட்டு டி ஃபோர் டிஜிட் வந்து ஃபோர் ஃபைவ் ஜீரோ செவன். இதை வந்து யாருமே கணிச்சிருக்க முடியாது. ஏன்னா நேற்று வந்து ஐநூற்றி ரெண்டு, ஸோ இன்றைக்கி வந்து ஐநூற்றி ஏழு அப்படின்றது. ஸோ இருக்கட்டும், இருந்தாலும் இந்த ரூட்டுன்ற ஒரு ரூட்டு டேரெக்டாக போகுது. ஓகேங்களா? இந்த ரூட்டெல்லாம் யாருமே எடுத்து சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த ரூட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபைவ் ஜீரோ செவன் இருக்கும். ஸோ பொறுமையாக காத்துட்ருங்க. ஸோ நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், உங்கள் மனசில் படக்கூடிய விஷயங்கள், என்னடா இது ஓன் ரிஸ்க்குன்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் கண்டிப்பாக அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா நான் எடுத்து கொடுக்குறத வந்து அடுத்த நாளே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு, பிரதர் நீங்கள் எடுத்து கொடுத்தது எல்லாத்தையும் நான் போட்டேன், நான் லாஸ் ஆகிட்டேன், இதெல்லாம் தேவை கிடையாது. இந்த ஒரு விஷயத்துக்கே இங்கே இடம் கிடையாது. நான் எடுத்து கொடுக்குறேன், எடுத்து கொடுக்குறத நீங்கள் யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதும் அது உங்களோட ஓன் ரிஸ்க்கு. ஓகேங்களா? எனக்கு நல்ல கணிப்பு கிடச்சிருக்கு, அதனால தான் போல்டாக கான்ஃபிடென்ட்டாக இன்றைக்கி எடுத்து கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஆனாலுமே அதை ஓப்பனிங்காக சொல்லிட்டேன், ஓப்பனிங்லேயும் சொல்லிட்டேன், டிஸ்க்ளைமர் மாதிரி. நம்ம சேனலில், என்னோடய சேனலில் இதுதான் டிஸ்க்ளைமர். நான் ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் போல் தான் வந்து வீடியோவை எடுத்து கொடுக்குறேன். ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், உங்களுக்கான பாதையை நீங்கள் தான் உருவாக்கணும். நான் உங்களுக்கான பாதையை அமைச்சு தருவேன் அமைச்சு தருவேன்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் காத்துக்கிட்டே தான் இருக்கணும். உங்களுக்கான பாதையும் உங்களுக்கான வழியும் நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்ன்ட்டு காத்துட்டு இருக்க வேண்டாம். உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கிங்க. யாரோட கணிப்பையும் எக்ஸாக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி உருகி அதை வந்து எழுத வேண்டாம்.
அது யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா இங்கே வந்து எல்லாரும் மனித பிறவியாக பிறந்துட்டோம். யாருக்கும் அமானுஷ சக்தியும் கிடையாது. கடவுளோட அந்த பவர்ஃபுல்லான அந்த டிவி சீரியலு நம்ம படம்லாம் பார்ப்போம் பார்த்தீங்கன்னா கையிலேருந்து பவர் வர்றது, மேலே பறக்கிறது, கொல்றது, அந்த மாதிரி யாருக்கும் இங்கே சக்தியாக யாரும் படைக்கப்படலை. அதனால் எல்லாமே வந்து ஒரு கணிப்பு யூகிக்கிறது தான். ஓகேங்களா? கெஸ்ஸிங்ன்றது என்ன, கெஸ்ஸிங் ப்ரொடக்ஷன்ன்றது என்ன, அதை ஃபஸ்ட்டு இன்வால்வ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்குள்ளே அப்சர்வேஷன் பண்ணிவிட்டு உங்களோட விஷன் பார்வையால் கண்டிப்பாக ஒரு கணிப்பை வந்து நல்ல முறையில் யோசித்து பொறுமையாக யோசித்து எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஆனால் இதுக்கு மறுக்கா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவையில்லாமல் போயிட்டு யார்கிட்டயோ போயிட்டு ஒரு அஞ்சாயிரம் ரூபாவோ ரெண்டாயிரம் ரூபாவோ ஆயிரம் ரூபாவோ பணத்தை முன்பணமாக கட்டிட்டு ஒரு நம்பரை தயவு செஞ்சு யார்கிட்டையும் கேட்காதீங்க. உங்களை ஏமாற்றிடுவாங்க. ஏன்னா யாருக்குமே வந்து நாளைக்கு என்ன வரப்போகுது யாராவது யோசிச்சதுண்டா? இன்றைக்கி நேற்று வந்து ஐம்பது அப்படியே மறுபடியும் ஐம்பது ஏபியில் வைப்பாங்கன்னுட்டு ஆ சொல்லுங்கள், யாராவது யோசிச்சிருக்கீங்களா? ஐநூற்றி ரெண்டை பவரில் வச்சு ஐநூற்றி ஏழு அடிப்பான் அப்படின்னு யோசிச்சதுண்டா? ஜீரோக்கு கீழே நாலை குத்து, அஞ்சுக்கு கீழே அஞ்சே குத்து, ஜீரோக்கு கீழே ஜீரோ குத்து, ரெண்டுக்கு பவராக ஏழாக வைப்பான், யாராவது யோசிச்சிங்களா? இல்லை யாராவது இந்த கணிப்பு தான் எடுத்தீங்களா? ஸோ யாராலையும் எடுக்க முடியாது. என்ன விஷயம் சொல்கிறோம் அதை உள்வாங்கணும். ஸோ ஒருத்தன் மனுக்கட்டு சொல்கிறான் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, மேலே தான் ஏறுது, மேலே தான் ஏறுது, மேலே தான் ஏறுதுன்னா ஸோ அதுக்கான முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுத்து ஒரு கெஸ்ஸிங் வந்து எடுக்கணும். ஸோ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே வந்து கணிப்புக்குள்ளார போய் நாளைக்கு என்ன நம்ம ரிஸ்க் எடுக்க போகிறோம் அப்படின்றதையும் வீடியோ மூலமாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ண வேண்டாம். நாளைக்கு ஒரு ஃபோர் டிஜிட் அச்சீவ் பண்ணணும், நான் ஃபோர் டிஜிட்டில் ஒரு அட்லீஸ்ட் ஏதாவது குறைஞ்சபட்சம் மீனிங்காவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப்பே பண்ண வேண்டாம். நான் சொல்லுவது வந்து உங்களை வந்து நஷ்டத்தில் கொண்டு போகிறதுக்கு கிடையாது, நஷ்டத்தில் இருக்கிறவங்கள லாபத்தில் கொண்டு போகிறோம் கொண்டு போகிறதுக்கும் கிடையாது. நஷ்டத்தில் இருந்து ஓரளவுக்கு ஈடு கட்டுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ வரும்போது வரும், கண்டிப்பாக பயன்படுத்துகிற விதத்தில் பயன்படுத்தினா வரும்போது வரும். இதுதான் என்னோடய கடைசி தாரக மந்திரமாக நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவை ஆரம்பிக்கிறேன். ஸோ நாளைக்கும் நம்ம இரண்டாயிரத்தி பத்தொம்போது சாட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இதை தாண்டி ஒரு முக்கியமான கணிப்பு வந்தால் இடையில நான் வீடியோ போடுறேன். ஸோ இதுக்கு இடையில இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரே ஒரு மந்திரம்தான். யாரையும் நம்பாதீங்க, உங்களை மட்டுமே நம்புங்க. உங்களுக்கான பாதையை நீங்களே உருவாக்கிங்க. வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும்னு காத்துட்ருக்க வேணாம், உங்களுக்கான வாய்ப்பையும் நீங்களே உருவாக்கிங்க சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து மறுபடியும் ஒரு ஃபிஃப்த்து சாட், அதாவது ஃபிஃப்த்து ரோக்கு நம்ம போக போகிறோம். ஸோ ஓகேங்களா, ஸ்கிப் பண்ண வேண்டாம். இரண்டாயிரத்தி பத்தொம்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே மார்க் பண்ணிப்போம். தொடர்ச்சியாக வந்த ரிசல்ட்டை நம்ம ஃப்ரெஷ்ஷாக மார்க் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்போம்.
முதல் பேட்டர்ன் இங்கே வந்து முதல்ல இருந்து சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலை இன்றைக்கி தான் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா, பார்க்குறீங்க அப்படின்னா முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது நல்லா கணிப்பு எடுப்பாங்களா, உங்கள் உங்களோட உங்களுக்கு குருன்ட்டு யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க, இல்லை உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் யாராவது ஒருத்தவங்க மெயின் மெம்பர் மெயின் அட்மின் நல்லா கணிப்பு எடுக்க தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட அதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிட்டு அவருக்கு என்ன கணிப்பு இந்த நான் பேட்டர்ன்லேருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு ஒரு நல்ல கணிப்பை எடுங்க. So four D four D four D எல்லாமே வந்து இந்த பேட்டர்னில் ஃபோர் டிஜிட்டல் தான் போயிட்டே இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு மாதமும் நான் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு ஏற்றத்துலேயும் ஒரு ஒரு ஃபோர் டி போயிட்டுருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அப்படியே வந்து ஒரு ஃபோர் டி போகும். அதுக்கு மேலே வந்து டேரெக்ட் இருக்குது. ஸோ அந்த நான் டேரெக்டாக வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் நம்ம கலர் சேஞ்ச் பண்ணிப்போம். ஓகேங்களா? எக்ஸாக்டாக வந்து லாஸ்ட்டாக வந்தது க்ரீன் கலரில் விட்டுடுவோம். ஸோ இது வந்து டேரெக்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஃபோர் டிஜிட்டல். ஸோ டேரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த ஃபோர் ஃபைவ் ஜீரோ செவன் இதுக்கு நம்ம க்ளூ நம்பர் எடுத்து நம்ம ட்ரை பண்ணுவோம். டபுள் டூ ஒன்னை க்ளூ நம்பர் எடுத்து நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? அப் ஆனால் நம்ம வந்து இது எப்படி போகுது, இது போகும் பாதையை நம்ம கண்டுபிடிச்சி ஓரளவுக்கு ரிஸ்க் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த ரூட்டில் இது போகுது. ஓகேங்களா? இந்த ரூட்டில் இது போயிட்டுருக்கு. ஸோ நம்ம இங்கே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேக்ஸிமம் வந்து நம்ம எந்த மாதிரி வந்து இதை மார்க் பண்ணணும் பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டர்னுமே வந்து முதல் மூணு பேட்டர்ன்லேயே போயிடுது. அது என்ன மூணு பேட்டர்ன் அப்படின்றது இதுதான் இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு மூணு, ஓகேங்களா? முதல் மூணு, அடுத்த பேட்டர்ன்லேயும் மூணுக்குள்ளே நடுவில் வந்திருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மூணுக்குள்ளேயும் நடுவில் வந்திருக்கு. இந்த பேட்டர்ன்லேயும் மூணுக்குள்ளே வந்திருக்கு. ஸோ அப்போது நம்ம நாளைக்கு இதை வந்து ஒரு ஸ்டெப்பு, அதாவது இங்கே ஆரம்பத்துலேருந்து ஆரம்பித்து, ஸோ இந்த இடத்துலேருந்தே ஆரம்பிப்போம். இங்கேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் ரிஸ்க் எடுப்போம், அதாவது இது எங்கே முடியுது அப்படின்ட்டு. ஸோ இதை நல்லா வச்சு ட்ரை பண்ணுறவங்க, ஸோ இதை நம்ம நல்லா ட்ரை பண் நல்லா ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, ஓகேங்களா, இப்போ நாங்கள் கொஞ்சம் கட் ஆயிடுச்சு, நான் ஃப்ரெஷ்ஷாகவே ஒரு சேட் எடுக்கிறேன். இல்லை கட்டி நீங்கள் இதை வந்து ஆரம்பத்துலேயே ஸ்க்ரீன்ஷாட் ஏதாவது போட்டு வச்சுருந்தா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஏறிட்டு தான் போகுது. முதல் வந்து எத்தனை படி ஏறி இருக்குது? முதல் வந்து ஏறின படிகள் வந்து எத்தனை? முதல் வந்து இரண்டு படி. ஓகேங்களா? ரெண்டு ஸ்டெப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் வந்ததுக்கு நாலு ஸ்டெப்பு. ஓகேங்களா? அப்படியே எட்டு மேலே நாலு ஸ்டெப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு ஸ்டெப்பு. ஓகேங்களா? மூணு ஸ்டெப்பு இன்றைக்கி ரிசல்ட்டு. ஸோ நம்ம இங்கேயே ஒரு விடை கிடைக்கிற மாதிரி தான் ஒரு கணக்கில் இருக்குது. அதாவது ரெண்டு நாலு நான் எழுதுகிறேன், ரெண்டு நாலு மூணு, அப்போ நம்மளுக்கு ஒன்று வரணும். ஃபோர் டிஜிட்டுக்கு ஒன்று வரணும். ஸோ நம்ம ரிஸ்க்கு எடுக்க போகிறது வந்து நான் ஃப்ரெஷ்ஷாகவே காட்டுவேன். ஏன்னா இந்த பேட்டர்ன் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் உங்களுக்கு இந்த ஏரியா போடுறேன். ஸோ நம்ம இந்த பேட்டர்ன் ஒரு ஸ்டெப்பில் தான் நம்ம நாளைக்கு ஒரு கணிப்பை தேடி கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்தது நான் ஃப்ரெஷ்ஷாகவே சொல்கிறேன், இந்த பேட்டர்ன்லேருந்து ஒரு ஸ்டெப்பில் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். மூணு மார்க்கிங்கை பார்த்துக்கிட்டிங்க. லாஸ்ட்டு மார்க்கிங் உங்களுக்கு இந்த பேட்டர்ன்லேருந்து லாஸ்ட்டு மார்க்கிங் நான் வந்து இங்கே வந்து இங்கே கொடுத்துருந்தேன். ஸோ இது ஒரு மார்க்கிங்கும், அடுத்தது டேரெக்டாக வரக்கூடிய இது ஒரு மார்க்கிங்கும் இங்கே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இப்போது நம்ம இங்கேருந்து ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்ல, இந்த பேட்டர்ன்லேருந்து ஒரு ஸ்டெப்பு, அதாவது என் கணக்கு நான் மேலேருந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிட்டேன். ஸோ என் கணக்குக்கு நாளைக்கு ரிஸ்க்கு வந்து இந்த ஏரியாவில் தான் இருக்கணும். So one step one step நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பர்டிகுலர் மூணு ஏரியா இருக்குது. ஓகேங்களா? த்ரீ பேட்டர்ன்ஸில் வந்து நான் வந்து உங்களுக்கு சொன்னேன் இந்த இந்த த்ரீ பேட்டர்ன். ஓகேங்களா? இந்த த்ரீ பேட்டர்ன் இந்த த்ரீ பேட்டர்னில் வந்து நம்ம வந்து எந்த நம்பரை எடுக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான் இருக்கும். ஸோ நல்லா ஏற்றுறவங்க மேலே ஏற்றி ட்ரை பண்ணுங்கள். அப்போது இந்த பேட்டர்னில் இருக்கிறது வந்து என்னென்னா செவன் ஃபோர் எயிட் ஃபைவ் இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது டபுள் எயிட் ஒன் ஃபோர். ஓகேங்களா? இது ஒரு pattern. Two three six three இது ஒரு pattern. Two three six three. அப்போது நம்ம இதை வந்து மேக்ஸிமம் எந்த இடத்துல வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு வந்து மந்த் பிகினிங் அப்படின்னா ஒரு ஃபாலோஅப் நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த ட்ரிக் வீடியோ நான் போடுறேன். ஸோ இதை இதை வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. மந்த் பிகினிங்கில் வந்து one four four one seven four four seven இது வந்து follow up seven four four seven zero four four zero இது வந்து மந்த் பிகினிங்கில் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரிக் வீடியோன்னு போட்டேன்னா அதில் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபாலோஅப் நம்பர். அப்போ இந்த பேஸில் உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா டபுள் எயிட் ஒன் ஃபோர். இப்போ அங்கே அத்தனை நம்பர் போட்டிருந்தாலுமே நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடியது இந்த டபுள் எயிட் ஒன் ஃபோர். அப்போ டபுள் எயிட் ஒன் ஃபோர்னும் போது நம்ம என்ன எழுதணும், இங்கே வந்து எழுதணும். நான் சொல்லியிருக்கேன்ல ஆல்ரெடி, இதை வந்து எழுதணும். அப்போது டபுள் எயிட் ஒன் ஃபோர். அப்போ இங்கேயும் வந்து ஒரு எயிட்டு கட் ஆயிரும். அப்போ இங்கே வந்து டபுள் எயிட் ஃபோர். ஓகேங்களா? Double eight four double eight four. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் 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 ஒன்று எயிட் எயிட் ஒன்று. ஓகேங்களா? இதை வந்து மென்ஷன் பண்ணி தான் நான் வந்து ஒரு கணிப்பு எயிட் ஒன் ஃபோர் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன் பாக்ஸு எயிட் ஒன் ஃபோரு. அப்புறம் பார்த்திங்கன்னா டபுள் எயிட் ஒன்று அடுத்தது என்ன இருக்குது? Double eight four double eight four. அப்போ இங்கே ஓவரால் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா four eight eight four four eight eight four. So நாளைக்கு ஓப்பன் டேவாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபோர் எயிட் எயிட் ஃபோர் வரதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒன் ஃபோர் ஃபோர் ஒன், ஓகேங்களா? One four four one. So நாளைக்கு ஆல் போர்டு வந்து நான் பவரில் அப்படிலாம் எதுவும் சொல்லலை, ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து ஒன்று எட்டை ட்ரை பண்ணுங்கள், இல்லை நாலு ட்ரை பண்ணுங்கள், ஒரு ரெண்டு பேட்சாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த பேட்டர்னில் நம்ம எடுத்துக்கக்கூடிய ரிஸ்க்கு வந்து கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். நம்ம அடுத்தது டேரெக்டாக இருக்கக்கூடிய ஃபோர் டிஜிட்டலுக்கு இப்போ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே நம்பர் தான். இந்த ஒரு நம்பரை தான் சுற்றி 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 நம்ம எழுதியிருக்கோம். ஸோ நம்ம டேரெக்டாக நாளைக்கு வரக்கூடிய ஒரு ஃபோர் டியை வந்து இந்த பேட்டர்ன் படி நம்ம எப்பவுமே நம்ம வழக்கத்தை மாற்றிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் அந்த four zero four five zero seven அப்படின்னு வந்ததில் அதுக்கு நம்ம க்ளூ நம்பர் எடுத்து பார்த்து எழுதிக்கலாம். அதுலேயும் இந்த நம்பர் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்த்து கிடச்சிதுன்னா வலுப்படுத்திப்போம். ஃப்ரெஷ்ஷான சார்ட்டு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்ததெல்லாம் வந்து வரிசை ஒரே கோர் வரிசையில் வந்தது. ஸோ இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டல், ஓகேங்களா? Last four digital four five zero seven. இதுக்கு வந்து நம்ம head of the clue number வந்து நம்ம கொடுக்கக்கூடிய க்ளூ நம்பர் டபுள் டூ ஒன்று, டவுன் பேட்டர்னா டூ நைன் சிக்ஸு, ஓகேங்களா? Down pattern two nine six. அப்போது இதுக்கு வந்து டபுள் டூ ஒன்னுன்னு வந்துருச்சு. அப்போ நம்ம என்னென்னலாம் க்ளூ நம்பர் எடுக்கலாம் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்கும். அப்போது double two triple two triple two double three two, ஓகேங்களா? டபுள் த்ரீ டூ இல்லை one three two one three two அந்த மாதிரி இதோட அப்பன் அப்பர் வெர்ஷன் அப்பருக்கு நம்ம போகணும். அப்போ நம்மளுக்கு டூ ஒன்னுக்கு டூ ஒன் டவுன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஏழு ஒரு பேட்டர்ன் மார்க் பண்ணலாம். டூ ஒன் டவுன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா சிக்ஸுக்கு செவனு. அப்போ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த ஃபோர் ஒன் பேட்டர்ன் வருது பார்த்தீங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொன்ன ரெண்டுமே வரும், ரெண்டுமே வரும். ஜீரோ ஒன் ஒன் செவன் அப்படின்னு வருது. So four one seven zero. So இதை வந்து இம்பார்ட்டண்ட்டாக எழுதிக்கலாம், ஃபோர் ஒன் செவன் ஜீரோ. அடுத்த க்ளூ நம்பர் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இந்த பக்கம் ஒரு பக்கம் பார்த்துட்டோம். இந்த பக்கம் நம்ம பார்க்க வேண்டியது டபுள் டூ அப்படின்னு இருக்குது. ஸோ டபுள் டூ த்ரீன்னு வந்துருச்சு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா டபுள் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா டபுள் த்ரீ ஃபோருன்னு அங்கே போயிருக்கு. ஸோ நம்மளுக்கு டூ ஒன்னுக்கு டூ ஜீரோ இல்லை one zero two zero one zero அந்த மாதிரி ரேஞ்சிலும் நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ டூ ஜீரோ ஒன் ஜீரோன்றது ஃபைண்ட் அவுட் ஆகலை. ஸோ இருக்கட்டும், இருந்தாலும் நம்ம இந்த நம்பரை வந்து கீழே உல்டாலேருந்து செவன் ஒன் ஃபோர் இப்படின்றத டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
தர்பூசணி தின்ட்டானா? தர்பூசணி தின்ட்டானா? ஆ.
டேரெக்டாக யூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஸோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நான் சொன்ன ஆல் போர்டு வந்து அங்கே கொடுத்த நாலும் எட்டும் இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபாலோஅப் நம்பராக இருக்கக்கூடிய ஃபோர் ஒன் ஒன் ஃபோர் செவன் ஃபோர் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத சொல்லிவிட்டு இந்த இன்றைக்கி போட்ட வீடியோ ரொம்ப அருமையான வீடியோவாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் போல்டாக உறக்கமாக பேசியிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கான பாதையும் உங்களுக்கான வழியும் நீங்களே உருவாக்கிக்கிங்க. யாரையும் எதிர்பார்த்து ஸ்டாண்ட் பையாக நிற்காதீங்க. ஏதாவது ஒரு ஆக்டிவாக இருங்க, ஸ்டாண்ட் பையாக மட்டும் இருக்காதீங்க. எங்கேயும் போய் காசை கொடுத்து எவங்கிட்டையும் போய் ஏமாந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.